உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் சன்னதியில் வழிபாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோவிலில் விநாயகருடைய சிறப்புகள் குறித்து மலைக்கோட்டை கோவில் ஓதுவார் ரூபாஸ்ரீ அவர்கள் கூறும் கருத்துக்களையும் கேட்போம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக ஆன்மீக சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
திருச்சிற்றம்பலம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த திருச்சிராப்பள்ளி ஸ்தலத்தில் உச்சிஷ்ட கணபதியாக ஓம்கார ரூப பிரணவஸ்வ ரூபமாக விளங்குபவர் நமது உச்சி பிள்ளையார். இன்று ஆவணி சதுர்த்தி திருநாளன்று மிக சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இங்கு திருச்சிராமலை மருவி திருச்சிராப்பள்ளி என்று வந்தது பெயர் காரணமாகும். விபீஷணர் திருவரங்கத்தில் ரங்கநாத பெருமானை ஸ்தாபிப்பதற்கு முக்கிய காரணமாக விளங்குவர் நமது உச்சி பிள்ளையார். இந்த அளவு விபீஷணர் குட்டிய கொட்டு இன்றளவும் தலையில் இருப்பதாக ஐதீகம். இங்கு கீழே மாணிக்க விநாயகர் சந்நிதி அமைந்துள்ளது. இது மாணிக்கம்பிள்ளை என்பவரால் ஸ்தாபிக்கப்பட்டு இடைக்காலத்தில் வைக்கப்பட்டதால் இந்த சந்நிதியின் திருப்பெயர் மாணிக்க விநாயகர் சந்நிதி என்று விளங்குகிறது. உச்சிமேல் செல்பவர்கள் இங்கு வந்து மாணிக்க விநாயகர் பெருமானை தரிசனம் செய்துவிட்டு மேலே ஏறுவது என்பது ஐதீகமாக இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அப்பர் பெருமானாலும் திருஞான சம்பந்த பெருமானாலும் திருப்புகழ் அருணகிரிநாதராலும் இயற்றப்பட்ட திருக்கோவிலாகும். நன்றுடையானை தீயதில்லானை நரைவில்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத துருவுடையானை சிராப்பள்ளி மேய குன்று உடையானை கூற என்னுள்ளம் குளிருமே என்ற திருஞான சம்பந்த பெருமானும் சாரமா முனிவருக்கு செவ்வந்திநாதர் அருள் பண்ணிய பெருமான் செவ்வந்திநாதர் என்ற திருப்பெயர். பிறகு பிற்காலத்தில் ரத்னாவதிக்கு தாயான ஈசராக வந்து தாயாக வந்து பிரசவம் பார்த்தமையால் இங்குள்ள சிவலிங்க பெருமானிற்கு தாயுமான ஈசர் என்ற பெயரும் உண்டு. தந்தையும் ஆகி தாயும் ஆகி விளங்குகின்ற தாயுமான ஈஸ்வரர் எல்லாம் வல்ல நம் அம்மையார் மட்டுவார் குழலம்மை இங்கு வீற்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இடையில் செவ்வந்திநாதர், சூரப்பிள்ளையார், பரவாசல் விநாயகர் இது போன்று படி ஏறுவதிலிருந்து இறங்குவது வரைக்கும் நிரம்ப சிறு சிறு விநாயகர் சன்னதிகள் காணப்படுகின்றன. மேலும் இந்த மலையை சுற்றிலுமே மாட வீதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 12-13 விநாயகர் பெருமான் சன்னதிகள் இருப்பது இங்கு மிகவும் சிறப்பாகும். பௌர்ணமி தினத்தன்று இந்த மலையை கிரிவலமாக வருவது மிகவும் சிறப்பாகும். எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலைக்கு அடுத்து தென்கைலாயமாக போற்றப்படும் மலைகளில் கிரிவலத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாகும் இந்த திருச்சிராப்பள்ளி தலம். அருணகிரிநாதர் 20க்கும் மேற்பட்ட திருப்புகழ்கள் பாடியுள்ளார். மேலும் பல்லவர்கள் காலத்தில் இங்கு பல்லவர் குகை சிற்பங்கள் இந்த அளவும் அருங்காட்சியகத்தில் இன்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது, கண்காணிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் நண்டுடையானை தீயதில்லானை என்ற தலத்தீர்த்தமும் இங்கு விசேஷமாக சொல்லப்படுகிறது. அங்குள்ள விநாயகர் பெயர் நண்டுடையான் விநாயகர் திருக்கோயில் என்று இங்கே கோவிலுக்கு சிறிது தூரத்தில் அமைந்துள்ளது. அங்கிருந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட பதிகம்தான் இந்த நண்டுடையானை திருப்பதிகம் என்ற ஐதீகமும் கூறப்பட்டு வருகிறது புராண ரீதியாக. மேலும் விபீஷணர் காலத்தில் ராமர் பட்டாபிஷேகத்தின் போது இந்த விபீஷணர் ரங்கநாதரை எழுந்துட்டு வந்து திருவரங்கத்தில் ரங்கநாதர் எழுந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நமது உச்சி விநாயகர் பெருமானாக கூறப்படுகின்றது. இங்கு ஆஞ்சநேய பெருமானும் வழிபாடு பண்ணிமையால் இந்த திருக்கோயிலில் ஆஞ்சநேய பகவானுக்கும் மாணிக்க விநாயகர் சன்னதியில் இடம் உண்டு. தினமும் 6 கால பூஜை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்கள் அனைவருக்கும் சிறந்த குடிநீர், அங்கங்கு நிழற்கூடங்கள், அன்னதான திட்டங்கள், குடிநீர் வசதி இவை எல்லாமே சிறப்பாக நிர்வாக குழுவினால் செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்நேரம் மறிக்கிறோம். அனைவரும் பக்தர்கள் அனைவரும் கண்டு இன்புறுமாறு விநாயகர் பெருமான் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகழ்ந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த திருச்சிராப்பள்ளி ஸ்தலத்தில் உச்சிஷ்ட கணபதியாக ஓம்கார ரூப பிரணவஸ்வ ரூபமாக விளங்குபவர் நமது உச்சி பிள்ளையார். இன்று ஆவணி சதுர்த்தி திருநாளன்று மிக சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இங்கு திருச்சிராமலை மருவி திருச்சிராப்பள்ளி என்று வந்தது பெயர் காரணமாகும். விபீஷணர் திருவரங்கத்தில் ரங்கநாத பெருமானை ஸ்தாபிப்பதற்கு முக்கிய காரணமாக விளங்குவர் நமது உச்சி பிள்ளையார். இந்த அளவு விபீஷணர் குட்டிய கொட்டு இன்றளவும் தலையில் இருப்பதாக ஐதீகம். இங்கு கீழே மாணிக்க விநாயகர் சந்நிதி அமைந்துள்ளது. இது மாணிக்கம்பிள்ளை என்பவரால் ஸ்தாபிக்கப்பட்டு இடைக்காலத்தில் வைக்கப்பட்டதால் இந்த சந்நிதியின் திருப்பெயர் மாணிக்க விநாயகர் சந்நிதி என்று விளங்குகிறது. உச்சிமேல் செல்பவர்கள் இங்கு வந்து மாணிக்க விநாயகர் பெருமானை தரிசனம் செய்துவிட்டு மேலே ஏறுவது என்பது ஐதீகமாக இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அப்பர் பெருமானாலும் திருஞான சம்பந்த பெருமானாலும் திருப்புகழ் அருணகிரிநாதராலும் இயற்றப்பட்ட திருக்கோவிலாகும். நன்றுடையானை தீயதில்லானை நரைவில்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத துருவுடையானை சிராப்பள்ளி மேய குன்று உடையானை கூற என்னுள்ளம் குளிருமே என்று திருஞான சம்பந்த பெருமானும், சாரமாமுனிவருக்கு செவ்வந்திநாதர் அருள் பண்ணிய பெருமான் செவ்வந்திநாதர் என்ற திருப்பெயர். பிறகு பிற்காலத்தில் ரத்னாவதிக்கு தாயான ஈஸ்வராக வந்து தாயாக வந்து பிரசவம் பார்த்தமையால் இங்குள்ள சிவலிங்க பெருமானிற்கு தாயுமான ஈசர் என்ற பெயரும் உண்டு. தந்தையும் ஆகி தாயும் ஆகி விளங்குகின்ற தாயுமான ஈஸ்வரர் எல்லாம் வல்ல நம் அம்மையார் மட்டுவார் குழலம்மை இங்கு வீற்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இடையில் செவ்வந்திநாதர், சூரப்பிள்ளையார், பாரவாசல் விநாயகர் இது போன்று படி ஏறுவதிலிருந்து இறங்குவது வரைக்கும் நிரம்ப சிறு சிறு விநாயகர் சன்னதிகள் காணப்படுகின்றன. மேலும் இந்த மலையை சுற்றிலுமே மாட வீதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 12-13 விநாயகர் பெருமான் சன்னதிகள் இருப்பது இங்கு மிகவும் சிறப்பாகும். பௌர்ணமி தினத்தன்று இந்த மலையை கிரிவலமாக வருவது மிகவும் சிறப்பாகும். எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலைக்கு அடுத்து தென்கைலாயமாக போற்றப்படும் மலைகளில் கிரிவலத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாகும் இந்த திருச்சிராப்பள்ளி தலம்.
அருணகிரிநாதர் 20க்கும் மேற்பட்ட திருப்புகழ்கள் பாடியுள்ளார். மேலும் பல்லவர்கள் காலத்தில் இங்கு பல்லவர் குகை சிற்பங்கள் இந்த அளவும் அருங்காட்சியகத்தில் இன்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது, கண்காணிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நண்டுடையானை தீயதில்லானை என்ற தலத்தீர்த்தமும் இங்கு விசேஷமாக சொல்லப்படுகிறது. அங்குள்ள விநாயகர் பெயர் நண்டுடையான் விநாயகர் திருக்கோயில் என்று இங்கே கோவிலுக்கு சிறிது தூரத்தில் அமைந்துள்ளது. அங்கிருந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட பதிகம்தான் இந்த நண்டுடையானை திருப்பதிகம் என்ற ஐதீகமும் கூறப்பட்டு வருகிறது புராண ரீதியாக. மேலும் விபீஷணர் காலத்தில் ராமர் பட்டாபிஷேகத்தின் போது இந்த விபீஷணர் ரங்கநாதரை எழுந்துட்டு வந்து திருவரங்கத்தில் ரங்கநாதர் எழுந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நமது உச்சி விநாயகர் பெருமானாக கூறப்படுகின்றது. இங்கு ஆஞ்சநேய பெருமானும் வழிபாடு பண்ணிமையால் இந்த திருக்கோயிலில் ஆஞ்சநேய பகவானுக்கும் மாணிக்க விநாயகர் சன்னதியில் இடம் உண்டு. தினமும் 6 கால பூஜை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்கள் அனைவருக்கும் சிறந்த குடிநீர், அங்கங்கு நிழற்கூடங்கள், அன்னதான திட்டங்கள், குடிநீர் வசதி இவை எல்லாமே சிறப்பாக நிர்வாக குழுவினால் செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்நாள் மறிக்கிறோம். அனைவரும் பக்தர்கள் அனைவரும் கண்டு இன்புறுமாறு விநாயகர் பெருமான் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.